ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் பத்து. ஏனென்றால் கதிரவனை அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் சொல்வதை தட்டாமல் சீராளன் கேட்பார். கதிரவன் தங்கை பக்கம் போய்விட்டால் அப்புறம் அப்பாவும் அந்த பக்கம்தான். பிறகு அம்மா மகள் இருவரும் மட்டுமே தனியாகி போவார்கள். அதை தடுக்கத்தான் அண்ணனுக்கும் தங்கைக்கும் இடையே சண்டை முட்டிவிட்டால் கதிரவன் அவளை கோபமாக பேசினால் அவள் ரோஷக்காரி, என் என் ஊருக்கே போறேன்னு கிளம்பிடுவா, தொல்லை விட்டது என்றுதான் தாயும் மகளும் சேர்ந்து சேர்ந்து கயலை கதிரவனிடம் இருந்து பிரிக்க நினைத்து காய் நகர்த்தி சென்றார்கள். சீராளன் கயலை முறைக்க கதிரவன், என்ன கயலு இது, வயசுல பெரியவங்க இப்படி கை நீட்டுறது என்ன பழக்கம்? நீ இப்படியெல்லாம் செய்தால் அம்மாவுக்குத்தான் கெட்ட பெயர், பொண்ணை வளர்த்திருக்கும் லட்சணத்தை பாருன்னு பேசுவாங்க. டேய் அண்ணா, அம்மாவை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதே, அப்புறம் நான் நானாக இருக்க மாட்டேன் என்றாள் கயல் கோபத்துடன். சீராளனுக்குத்தான் மகளின் கோபமும் பழக்கம்தானே, எனவே சமாளிக்க பார்க்க, ஏய் எதுக்கு என் மம்மியை அடித்த, அதுக்கு முதல்ல பதில் சொல்லு என்று ஆஷா கேட்க, அவனை பத்து மாதம் சுமந்து வலிக்க வலிக்க பெத்து எட்டு வயசு வரை வளர்த்த தாயே பெட் எட்டு வயசு வரை வளர்த்த தாயை சாவுக்கு கொடுத்துட்டு கொல்லி வச்சுட்டு வந்திருக்கிறான். பத்து நாள் கூட ஆகலை, முப்பது நாளைக்கு தீட்டு, ஒரு வருஷத்துக்கு இவன் கோவிலுக்கு போகக்கூடாது, அர்ச்சனை பண்ணக்கூடாது. அப்படி இருக்கிற அப்படி இருக்க கொல்லி வச்ச ஈரம் காயும் முன்னால் அவனுக்கு அர்ச்சனை பண்ணினேன்னு விபூதி பூசினா பூசுறது எந்த விதத்தில் நியாயம் என்றதும் அப்பா மகன் இருவருக்குமே உறுத்தியது. ஆகா, இதை மறந்துட்டோமே என்று. சாரிடாமா கயல், எனக்கு இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் தெரியாது, மம்மிக்கும் தெரியாது, அதுதான் அப்படி பண்ணிட்டாங்க, விடு என்றான் கதிரவன் சமாளிப்பாக. இதை கேட்ட ஆஷாவுக்கு கோபம் வந்தது. ஏய், அண்ணாவுக்கு உன் அம்மா என்ன செஞ்சாங்க? எட்டு வயசுல இருந்து அண்ணாவை வளர்த்தது, பெரிய கான்வென்ட்ல படிக்க வச்சது, வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சது எல்லாம் என் அம்மா செஞ்சாங்க. யாரோ ஒருத்தியோட பிள்ளை என்று வீட்டு வேலை செய்ய விடாம அவரை படிக்க வச்சு ஆளாக்கி இவ்வளவு செய்தவங்க ஏதோ தெரியாம பண்ணினா நீ கை நீட்டி அடிப்பியா என்று ஆஷா கோபமாக கேட்க, இதோ பார், நான் அடிக்கலை, தட்டி விட்டேன் விபூதியை, அவ்வளவுதான். கோபத்தில் கொஞ்சம் வேகமாக செஞ்சிட்டேன், வெள்ளத்தோலுக்கு பளிச்சுன்னு தெரியுது, அவ்வளவுதான். அதுக்கு ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் என்றாள். நீ தான் வந்ததும் வராததும் ஆர்ப்பாட்டம் பண்ற, நாங்க இல்லை என்றாள் ஆஷா. சுதாரித்த சீராளன், சின்ன பொண்ணு ஏதோ கோபத்தில் பட்டுன்னு வேகமாக தட்டி விட்டுட்டா, வா டார்லிங் என்று மனைவி கைப்பிடித்து அவர் சமாதானம் செய்ய, என்னடா இது டார்லிங்கா, நாம் என்ன சினிமாவாடா பார்க்குறோம் என்று கயல் அண்ணனிடம் கேட்க, ஆத்தா தாயே நீ வா, வீட்டுக்கு வந்த முதல் நாளே கண்ணை கட்டுது எனக்கு என்றவன் சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஆராத்யாவை கூப்பிட்டு, தியா கயலை அவ அறைக்கு கூட்டிட்டு போ என்றான். கதிர் என்று உரக்க அதட்டிய பாக்கியா, அவ இந்த வீட்டு இளவரசி, உங்க வீட்டு வேலைக்காரி இல்லை. உன் தங்கைக்கு நீ செய், இல்லையா வேலையாளை கூப்பிடு, நம்ம வீட்டு பெண்களை கூப்பிடாதே என்றார் கண்டிப்பாக. கதிரவனுக்கு ஐயோ என்று இருந்தது. கயலுக்கு ரொம்ப குதூகலமானது. என்னடா அண்ணா பேசாம இருக்க, இத்தனை வருடம் இப்படித்தான் இவங்க கிட்ட நீயும் உன் அப்பாவும் தலையாட்டி பொம்மை மாதிரி இருந்தீங்களா? அச்சோ பாவம் என்று அவள் சத்தமாகவே சொல்லவும், நீ வா தாயே என்று அவளை கைப்பிடித்து இழுத்து கொண்டு போனான் கதிரவன். மாடி ஏறி போய் தன் அறைக்கு பக்கத்து அறையில் கொண்டு போய் பேக்கை வைத்தவன், கயலு வா என்று பாத்ரூமிற்கு கூட்டி போய் எப்படி அவற்றை பயன்படுத்துவது என்று சொல்லிக் கொடுத்தவன், குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு இரு, நான் வரவும் சாப்பிட போகலாம் என்றான். ம் போயிட்டு வா என்றவள் முதலில் அந்த அறையைத்தான் பார்த்தாள். சுத்தம், ஒவ்வொரு இடத்திலும் ஒரு துளி தூசி இல்லை. எங்கும் ஏதோ ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லுவாங்களே, அது இந்த மாதிரி தான் இருக்குமா? முன்ன பின்ன செத்திருந்தா தானே சுடுகாடு தெரியும். ஏதோ படத்தில் காட்டுவாங்க, டிவியில் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி தான் இருக்கு என்றவள், பாத்ரூம் கூட இப்படி இருக்குமா? அதுதான் இந்த அண்ணன் பைய ஊருக்கு வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறான். அங்கே சுப்பு பெரியப்பா வீட்டில் கூட இந்தியன் டாய்லெட் தானே. இந்த வசதியை பார்த்து பழகிட்டுத்தான் அண்ணன் பயலால் அம்மா கிட்ட பாசம் இருந்தாலும் வர முடியலை போல. ம் என்று பெருமூச்சு விட்டவள் குளித்துவிட்டு அவளிடம் இருந்த புது சுடிதார் ஒன்றை எடுத்து போட்டுக்கொண்டு தயாரானாள். அவளை பொறுத்தவரை அது புதுசு. டவுனுக்கு போகும்போது மட்டும்தான் போடுவாள். ஒரு மூன்று சுடிதார் தான் ஓரளவு நல்லதா அவகிட்ட இருக்கு. அண்ணனுக்கு காத்திருந்தாள். கதிரவன் ஷார்ட்ஸ் டிஷர்ட்டில் வந்தான். என்னடா இப்படி அரையும் குறையுமா உடுத்தி இருக்கிற? இங்கே உன் தங்கச்சி மட்டும் இல்லை, அவங்க அண்ணன் மகளும் இங்கே தானே இருக்காங்க. வயசு பொண்ணு இருக்கிற வீட்டில் நீ இப்படித்தான் இருப்பியா? போ, வேற ஏதாவது போட்டுக்கிட்டு வா என்றாள். ஏ கயலு, அநியாயம். உங்கள் ஊரில் கைலி வேட்டியெல்லாம் முழங்காலுக்கு முழங்காலுக்கு மேலே தானே கட்டுறாங்க, இதுவும் அப்படித்தான் இருக்கு என்றான். அண்ணனும் தங்கையும் பேசிக்கொண்டே அறையை விட்டு வெளியே வந்து மாடிப்படி வளைவில் நின்றபடி பேசினார்கள். நீ சொல்றது சரிதான். வீட்டுக்குள்ள அம்மா, அக்கா, தங்கை, ஆயா, அப்பத்தா இப்படி இருக்கும்போது ஏற்றி கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க.
வெளியே போனாலும் சரி, அடுத்த வீட்டு பெண்கள் முன்னால் நின்று பேசும்போது கையிலையோ வேட்டியோ இறக்கி விட்டுட்டு தான் பேசுவாங்க. இங்கே மற்றவங்க ஓகே, ஆனால் என்னதான் நமக்கு சொந்தமில்லை என்றாலும் உறவு முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த உறவு முறையில் இந்த வீட்டு பெண் உனக்கு மாமா பெண் ஆகணும். என்ன இருந்தாலும் அந்நிய பெண் தான். நான் இப்படி சொல்கிறது கூட தப்பு. நீயும் உன் அப்பாவும் அந்த மம்மியும் அவங்க மகளும் தான் இந்த வீட்டுக்கு அந்நியம். இப்போ உன் கூட என்னையும் கொண்டு வந்து இங்கே தள்ளிட்ட. அந்த பொண்ணு முன்னாடி இப்படி நீ நிற்கிறது தப்பில்லையா? இந்த ஊர் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாம் எங்கே போனாலும் நாம் நாமளாக இருக்கணும். நாகரிகமாக இருக்கிறோம்னு சரா நாகரிகமாக இருக்கிறோம்னு அநாகரிகத்தை பழகிக்க கூடாது என்றாள். சரி விடு, இனிமேல் நான் வீட்டில் ட்ராக் பேண்ட்டே போட்டுக்கிறேன். ஆனால் அவள் ஒன்றும் நமக்கு அந்நியமில்லை. ஆமாம், உறவுக்காரன் பெண்தான். நீயும் உன் அப்பாவும் உறவுக்காரங்க வீட்டில் தான் வந்து விருந்தாளியா வருஷ கணக்காக தங்கியிருக்கிறீங்க என்றாள். இதையெல்லாம் தங்கையின் அறைக்கு வந்த ஆதித்யா ஆராத்யா இருவரும் கேட்டார்கள். அவளை பார்க்கலை அவன். ஆனால் அவள் வார்த்தைகளை கேட்டான். டைனிங் டேபிளுக்கு இருக்கும் இருவரும் வர அங்கே அவர்கள் காத்திருந்தார்கள். கதிருமா, ஏண்டா லேட், சீக்கிரமாக வரக்கூடாதா என்று பாக்கியா மகனை கொஞ்ச, சாரிமா என்றான். அனைவரும் சேரில் அமர்ந்து சாப்பிட்டார்கள். ஆஷா ஏதோ பேச வாயெடுக்க, சாப்பிடும்போது பேசாதே ஆசாமா என்றார் சீராளன். ம் ம் சும்மா ஆஷா கோஷாமான்னு சொல்லுவீங்க கொஞ்சிறத என்றார் சீராளன். ம் ஆஷுமா கோஷுமான்னு கொஞ்சறத பாரு, ஆமாம் மகளை என்று கயல் பல்லை கடித்தாள். கதிரவன் தான் சங்கடப்பட்டு போனான். கயல் ஆஷா பிறந்ததுல இருந்து அப்பா கூட தான் இருக்கா. அதனால் அப்பா வந்து அவள் அப்பா செல்லம். நீ தான் அப்பா கூட பேசவே மாட்டியே என்று அவன் வருத்தப்பட, நான் பிறக்கும்போது என் அம்மாவுக்கு புருஷனே இல்லை, அப்புறம் எப்படி எனக்கு அவர் அப்பா? நான் பிறக்க காரணமாக இருந்தது இவர்தான், அவர் செஞ்ச வேலைதான் என்றாள். கதிரவன் வாயை மூடிக்கொண்டான். சாப் சாப்பிடு என்றான். ஐயோ, சாப்பாடு படுகாரம், எப்படி இதை சாப்பிட்ற, பயங்கர காரமாக இருக்கு என்று அவள் சொல்ல, இங்கே அப்படித்தான், இதோ சாம்பார் இருக்கு, அதை போட்டுக்க என்றான். இது சாம்பாரா, மிளகா குழம்பு மாதிரி இருக்குடா என்றாள். பிறகு எப்படியோ சாப்பிட்டு விட்டு அண்ணனுடன் மாடிக்கு வந்தாள். கூடவே ஆராத்தியாவும் வந்தாள்.
ஹாய், I am Aaradhya என்று அவள் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். ம் தெரியும், அண்ணா சொல்லியிருக்கான் இந்த வீட்டு பொண்ணுன்னு. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அம்மாடி, நீங்கள் எவ்வளவு வெள்ளையாக இருக்கீங்க என்று அவள் ஆராத்யாவை தொட்டு பார்க்க, ஏய் தொடாதே, உன் கருப்பு மை மாதிரி ஒட்டிக்கும் என்று சொல்லியபடி ஆஷா வர, அப்போ உன் மேலே தான் முதல்ல ஒட்டி விடணும், வா வா என்று அவளை நோக்கி போக, போச்சு அடிக்க போறா என்று கதிரவனும் ஆராத்யாவும் நினைத்து அவளை பிடித்து இழுக்க, என்னடா உன் தங்கச்சியை அடிச்சிருவேன்னு பயந்துட்டியா என்று அண்ணனை பார்த்து அவள் கேட்க, அவனோ ஆஷாமா இது என்னடா பேச்சு, இவ உன் தங்கச்சி, நம்ம எல்லாரையும் விட குட்டி பொண்ணு, அவளை போய் இப்படி பேசலாமா சொல்லு என்று கதிரவன் சொல்ல, ஏய் நிறுத்து நிறுத்து, நீ இப்போ இவளை நீ இப்போ இவளை கண்டிக்கிறியா கொஞ்சிறியா என்று கயல் கேட்க, கண்டிக்கத்தானே செய்கிறேன் என்றான் கதிரவன் பாவமாக. விளங்கிரும்டா, நீ இந்த லட்சணத்தில் கண்டிச்சா அவ உடனே கேட்டுக்கிட்டு போயிடுவா பாரு என்றாள். அப்போ என்ன பண்ணணும், என்னை அடிக்கணுமா என்று ஆஷா கோபமாக கேட்க, வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளையை அப்பாவே கைதொட்டு அடிக்கக்கூடாது, அண்ணன்காரன் எப்படி கை நீட்டலாம் என்று கயல் பேச, என்னடா இது இவ இப்படி பேசுகிறா என்று அனைவரும் குழம்பி போனார்கள். இதோ பாரு, நான் கருப்பியாவே இருந்துட்டு போறேன், அதை நீ சொல்ல வேண்டாம் சரியா, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ என்று வாயை மூடி காட்டினாள். திமிரப்பா, சரியான நாட்டுக்கட்டை என்று திட்டிக்கொண்டே போனாள் ஆஷா. சாரி, அவ ஏதோ கோபத்தில் இப்படி பேசுறா, நீ இதை மனசில் வச்சுக்காதே என்றாள் ஆராத்யா. நான் இவளை மட்டும் இல்லை, இவ அம்மா அப்பா கூட அப்பாவை கூட மனசில் வச்சுக்கிறதே இல்லை. இத்தனை நாள் என் அம்மா மட்டும்தான் எனக்கு உறவா உயிராக இருந்தாங்க. இப்போ அவங்களும் இல்லை, அனாதையாக போயிட்டேன். என் அம்மா ஏதோ பயந்து இவன் கையில் என்னை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. என் அம்மா கையில் காசு மட்டும் இருந்திருந்தா எனக்கு கல்யாணம் பண்ணி ஒருத்தன் கையில் ஒப்படைச்சிட்டு போயிருக்கும். பணம் இல்லை, கல்யாணம் பண்ண முடியாது. ஊரில் தனியாக வயசு புள்ள இருந்தால் ஆம்பளைங்க கண்ணுக்கு உறுத்தும். அங்கே அப்படி இருக்கக்கூடாதுன்னு எட்டு அங்கே இருக்கக்கூடாதுன்னு எட்டு வருஷத்துக்கு பிறகு ஒரே கர்ப்பப்பையில் குடியிருந்தோம் அப்படிங்கிற அந்த ஒரே உறவுக்காக இவனை நம்பி என் அம்மா என்னை விட்டுட்டு போயிருக்காங்க என்றாள். அளவில்லை, ஆனால் அழுதாள். அவள் மனநிலை இருவருக்கும் புரிந்தது. நான் அண்ணன் இருக்கேண்டா கயலுமா, ப்ளீஸ், நீ இனி இப்படி பேசக்கூடாது என்று கதிரவன் சொல்ல, எனக்கும் அம்மா இல்லை, ஆனால் ரொம்ப சின்ன வயசு என்பதால் எனக்கு அவங்கள பற்றின எந்த ஞாபகமும் இல்லை. ஆனாலும் இழப்பு இழப்புத்தான். உனக்கு உன் அண்ணன் இருக்காரே, அப்புறம் என்ன என்றாள் ஆரா. யாரு இவனா? எல்லாரும் சொல்றதுக்கும் தலையாட்டுவான் இவன். இவனை போய் என் அம்மா எப்படி நம்புச்சு, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு என்றாள் கயல்.